வணக்கம். வாழ்க்கையில் வளம் பெறதுக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய ஆலயம்னு ஒன்று இருக்கும். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய ஆறுபடை முருகன் ஆலயம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கை சிறப்பாக அமைய பழனிமலை முருகனை தரிசனம் செய்வது சிறந்த பலன் கொடுக்கும். பால தண்டாயுதபாணியை ஒரு முறை தரிசித்து வர வாழ்க்கையில் மிக பெரிய ஏற்றத்தை சந்திக்கலாம். நீங்கள் பழனிமலை முருகனை தரிசனம் செய்ய வேண்டும் என்று எண்ணினால் ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் சென்று தரிசனம் செய்வது இன்னும் சிறந்த பலனை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள். இந்த ராசியில் இருக்கிறவங்க வாழ்க்கை சிறக்கணும் அப்படின்னா திருத்தணி முருகனை மனதார வழிபாடு செய்வது வாழ்க்கையில் உள்ள துன்பத்தை போக்கும். திருத்தணி முருகனையும் வள்ளியம்மையையும் மனதார உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் துன்பங்கள் அடியோடு விலக வேண்டும் என்று வேண்டுதல் வைக்க நிச்சயம் திருத்தணி முருகன் அருளால் நல்ல மாற்றம் உண்டாகும். இங்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை செல்வது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் மற்றும் கன்னிராசிக்காரர்கள். இந்த ராசியில் இருக்கிறவங்க பழமுதிர்ச்சோலை முருகனை வழிபாடு செய்வது இவர்களுக்கு வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை எல்லாம் விலக்கி வாழ்க்கையில் ஏற்றத்தை உண்டாக்கும். வள்ளி தெய்வானையோடு முருகர் பழமுதிர்ச்சோலையில் காட்சி தருகிறார். இங்கு சென்று வழிபாடு செய்து அவர்கள் சொந்த வாழ்க்கையில் உள்ள இன்னல்களை நீக்கிக் கொள்ளலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடகம் மற்றும் சிம்மராசிக்காரர்கள். கடகம் மற்றும் சிம்மராசிக்காரர்கள் swamimalai முருகனை சென்று தரிசனம் செய்ய வேண்டும். இவர்கள் இங்கு சென்று தரிசனம் செய்து வர இவர்கள் தொழில் வாழ்க்கையில் சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் மொத்தமாக விலகிடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள். இவர்கள் கட்டாயம் சென்று தரிசிக்க வேண்டிய ஆலயம் thiruparangundram. பல நாட்களாக திருமண வர வரன் தேடும் மகரம் மற்றும் கும்பராசியினர் ஒரு முறை இங்கு சென்று வழிபாடு செய்ய விரைவில் நல்ல மன வாழ்க்கை அமையும். அதோடு அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். கடைசியாக பார்த்தீங்கன்னா தனுசு மற்றும் மீனராசிக்காரர்கள். இவங்க வந்து தரிசனம் செய்ய வேண்டிய ஆலயம் thiruchendur முருகன். thiruchendur முருகனை நினைத்து வழிபாடு செய்வதும் அங்கு சென்று அவரை தரிசனம் செய்வதும் நல்ல பலன் கொடுக்கும். வியாழக்கிழமை மற்றும் வளர்பிறை சஷ்டி தினம் அன்று வழிபாடு செய்வது இவர்களுக்கு முருகனின் அருளால் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்க வழி உண்டாக்கி கொடுக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.